ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான். அதுவும் கிறிஸ்துமஸ் அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், நான் படித்தது டான் பாஸ்கோ ஸ்கூலில், அதன் பிறகு மேல் படிப்பு படித்தது லயோலா காலேஜில். இங்கே குறிப்பிட்ட போது பேசும்போது கூட சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானும் ஒரு பெருமையாக சொல்கிறேன், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் பெருமையாக அங்கே சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல், அது எப்படி இவர் சொல்லலாம் அப்படின்னு. நான் இன்னைக்கு மீண்டும் உங்கள் முன்னாடி சொல்கிறேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.